நடுக்கடலில் மீனவர்களிடையே ஏற்பட்ட பயங்கர மோதல். படுகாயங்களுடன் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்ட மீனவர்கள். தாக்கியவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி மீனவர்கள் முற்றுகை போராட்டம். கன்னியாகுமரி மாவட்டம் அரபிக் கடலோரம் உள்ள கடற்கரை கிராமங்களில் கடியப்பட்டணம் கிராமமும் ஒன்று. இங்குள்ள மீனவர்கள் ஃபைபர் படகுகளில் மீன்பிடி தொழில் செய்து வருகின்றனர். மீனவர்கள் பயன்படுத்தும் மீன்பிடி வலைகளில் பல்வேறு வலைகள் தடை செய்யப்பட்ட வலைகளாகும். அந்த வகையில் குமரி மாவட்ட ஆட்சியர் அழகு மீனா தலைமையில் அண்மையில் நடைபெற்ற மீனவர் குறைதீர்க்கும் நாள் கூட்டத்தில் 110 mm வலைகளை பயன்படுத்தக்கூடாது என்றும் 120 mmக்கு மேல் உள்ள வலைகளை தான் மீனவர்கள் மீன்பிடிக்க பயன்படுத்த வேண்டும் என்றும் மீனவர்களுக்கு அறிவுரை வழங்கப்பட்டது. ஆட்சியர் கூறியதன் அடிப்படையில் உள்ள வலைகளை கொண்டு மீன்பிடிக்க சென்ற கடியப்பட்டணம் கடற்கரை கிராம மீனவர்களை அருகில் உள்ள கிராமத்தை சேர்ந்த மீனவர்கள் படகுகளில் வந்து மீன் பிடிப்பதை தடுத்ததால் மோதல் ஏற்பட்டது. இதில் கடியப்பட்டினம் கடற்கரையிலிருந்து மீன்பிடிக்க சென்ற 2 மீனவர்கள் படுகாயம் அடைந்து ஆசாரிப்பள்ளம் அரசு மருத்துவக் கல்லூரியில் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டுள்ளனர். மேலும் பல மீனவர்களுக்கு காயம் ஏற்பட்டுள்ளது. ஆட்சியர் கூறிய வழிமுறையில் மீன்பிடிக்க சென்றும் அதையும் மீறி தாக்குதல் நடத்திய மீனவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி நாகர்கோவிலில் உள்ள மீன்வளத்துறை அலுவலகத்தை பாதிக்கப்பட்ட கிராம மீனவர்கள் முற்றுகையிட்டதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.
கன்னியாகுமரி மாவட்டத்தில் கடியப்பட்டினம் மீனவர் கிராமத்தில் அரசு அங்கீகரிக்கப்பட்ட மூன்றடுக்கு கனவா வலையை தாக்கணுங்கிற நிபந்தனை. அதன் பேரில் கடியப்பட்டினத்தில் இருக்கக்கூடிய மீனவர்கள் கடலில் போய் வலையை தாத்திருக்கக்கூடிய நேரத்தில் பொதுவாக JPR முட்டத்திலிருந்து வரக்கூடிய படகுகள் அந்த வலையை போய் இழுத்து சேதப்படுத்தி அங்குள்ள கடியப்பட்டினம் மீனவர்களை தாக்கியிருக்கிறார்கள். தாக்கி 2 பேர் காயங்களோடு அரசு ஆசாரி பள்ளத்தில் அனுமதி இருக்கக்கூடிய நேரத்திலே தாக்கியவர்கள் அவங்க போன வள்ளத்தில் நம்பரை அழித்துவிட்டு போய் திட்டமிட்டு ஆயுதங்களோட போய் தாக்கியிருக்கிறார்கள். தாக்கிவிட்டு அவர்களே வேணுமென்று சில பேரை தனியார் ஆஸ்பத்திரியில் போய் அனுமதித்து இதுக்கு கவுண்டராக ஒரு கேஸை போலியாக பதிவு பண்ணியிருக்கிறார்கள். இது தவறு. மேற்கொண்டு அந்த அட்டூழியங்களை செய்யக்கூடிய முட்டத்துக்காரர்கள், அதே மாதிரி இணையம் புத்தந்துறைக்காரர்கள் செய்யக்கூடிய தொழில் கடலை மாசுபடுத்தக்கூடிய தொழிலை செய்கிறார்கள். பிளாஸ்டிக் அவ்வளவும் கடலில் கொண்டு கொட்டுகிறார்கள். சவுக்கு அவ்வளோத்தையும் கொண்டு கடலில் கொட்டுகிறார்கள். மணல் அவ்வளோத்தையும் கடல் மணல் அவ்வளோத்தையும் கொண்டு கடலில் கொட்டுகிறார்கள். அப்போ இப்படியெல்லாம் இருக்கும்போது அவர்களுக்கு அனுமதி, இந்த மாவட்ட நிர்வாகம் அவர்களுக்கு அனுமதிச்சிருக்கிறது. கடலை மாசுபடுத்தி அவர்கள் மீன் பிடிக்கலாம்.
ஆனால் அவர்கள் தான் இவர்களை வந்து தாக்கவும் செய்கிறார்கள். இது எந்த வகையில் நியாயம் என்கிறதை இந்த கனிம வளத்துறை சீரியஸாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். சுற்றுப்புற சூழல் அவர்கள் சீரியஸாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். மாசு கட்டுப்பாட்டு வாரியம் அவர்களாகவே முன் வந்து அந்த வள்ளங்களை சீஸ் பண்ணி அவர்கள் பேரில் வழக்கை பதிவு பண்ண வேண்டும். அப்போது இதையெல்லாம் அந்தந்த டிபார்ட்மெண்ட்டு வழக்குகளை பதிவு பண்ணி மாவட்ட நிர்வாகம் அதை சட்டப்பூர்வமாக நடவடிக்கை எடுத்த தவறின் பேரில் எங்களுக்கு நியாயமாக வலையை தொழிலை செய்ய வேண்டும் என்று அரசு அங்கீகரிக்கப்பட்டவர்கள் தொழிலை இழந்து இன்றைக்கு வேதனையோட இன்றைக்கு அரசுக்கிட்ட முறையிட்டுக்கிட்டு இருக்கிறோம். மேற்கொண்டு கலெக்டர்கிட்ட மனு கொடுத்துருக்குறோம். டிடி உதவி இயக்குனர் அலுவலகத்தில் வந்து ஏடிக்கிட்டையும் இன்றைக்கு மனு கொடுக்குறோம். பேச்சுவார்த்தை நடக்குது. ஏற்கனவே இது தடை செய்யப்பட்டிருக்குங்கிறது அது வீண் வார்த்தை, அது ஒரு வதந்தி, இது திட்டமிட்டு பரப்பக்கூடிய ஒரு பொய் வதந்திங்கிறதை இந்த நேரத்தில் சொல்லிடுறோம். அலெக்சாண்டர், குமரி மாவட்ட மீன் தொழிலாளர் சங்கம் CITU மாவட்ட தலைவர்.
dhinatamil மாற்றத்தின் ஆரம்பம்.